அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்துக்கிறோம்? சத்தியமங்கலம் தான் வந்துக்கிறோம். ராஜகாளியம்மா கோயிலுக்கு தான் வந்துக்கிறோம். ரொம்ப சத்தியமான கோயில். அருள்வாக்கு நடக்குது இந்த இடத்துல. அவங்கக்கிட்ட இது எல்லாமே பேட்டி எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே நம்ம சேனல் யாரா பார்த்துருந்தா பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டு விடுங்க, உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் நான் போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம கூட யார் இருக்கிறான்னா இமல் வந்துக்கிறான். நம்ம கூட அவனும் நம்ம கூட ட்ராவல் பண்ணி வந்து சுற்றி இருக்கிறான். அவன் வந்து ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ப்ளஸ் அவன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறான். ஜஸ்ட் மூவியில் நடிச்சிட்டு இருக்கிறான். வில்லன் கெட்டப்பில் தான் நடிச்சிட்டு இருக்கிறான். வில்லனாக இருக்கிறான். அவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் போடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. உங்கள் லவன் எப்போவுமே எங்களுக்கு இருக்கணும். ஓகே. ஆ
இது வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் ராஜகாளி அம்மாளுடைய கோயில் இது.
ம் அம்மா, இந்த கோயில் இது வந்து எத்தனை?
இவர் வந்து முனீஸ்வரன்.
ஆ
அம்மா வந்து கட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம கட்டணுங்க கோயில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அம்மாவை வழிபாடு பண்ணின்னு வந்துன்னு இருந்தேன். வழிபாடு பண்ணுற போது எனக்குன்னு என்னடி வச்சு காவலன்னு கேட்டாங்க.
ம்
திடீர்னு இவரை முனீஸ்வரனை கட்டினேன்.
ம்
கட்டி இவருக்கு வந்து பூஜை பண்ணி நாற்பத்தி எட்டு நாள் எல்லாம் மண்டல பூஜை எல்லாம் முடிச்சு நல்ல முறையாக இருக்காங்க. மக்கள் வந்து எங்கே இருந்தாலும் இந்த எல்லைக்கு தேடி வராங்க.
ம்
நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமிக்கு காலையில் மணி ஒம்பது மணிலேருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் வாக்கு சொல்கிறோங்க.
ம் ம்
மாலை அஞ்சு மணி வரைக்கும் வாக்கு சொல்கிறேன். அந்த வாக்கில் வந்து மக்கள் நிறைய பேருக்கு குழந்தை இல்லைன்னு வராங்க.
ம்
அம்மாளோடைய புண்ணியத்தில் பச்சைலை மருந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோங்க குழந்தை இல்லாததுக்கு. மஞ்சா காமால ரத்தத்திலே கலந்துருச்சு, என்னால் காப்பாற்ற முடியல, ஹாஸ்பிட்டலில் முடியலன்னு சொல்லுங்கள், நான் காப்பாற்றி கொடுக்குறேன், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன். என்னுடைய அப்பா செஞ்ச இந்த தொழில் இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துருந்த மருந்து கொடுக்குறோங்க.
ம்
கணவன் மனைவி ஒத்துமை இல்லை, சண்டை அடிச்சுன்னு பிரிஞ்சு போயிருக்காங்க, எங்களை ஒத்துமையாக சேர்த்தி கூடியம்மான்னு சொன்னாக்கா அவங்கள வந்து நல்ல நிலைமைக்கு நான் அவங்கள சேர்த்தி ஒத்துமையாக கொடுக்குறேன். மூணாவது வந்து சரக்கு அடிக்கிறாங்களா, குடிச்சிட்டு என் வீட்டில் வந்து பொன் பொருள் எல்லாம் வித்துட்டான், வீடு வாசல் எல்லாம் வித்துட்டான், எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, என்னை நடுத்தெருவில் விட்டுட்டு போன மாதிரி போறாரு, அவர் அடங்கலை அப்படின்னு சொல்லுங்க. அதை வந்து நல்ல முறையா குடிக்காத அளவுக்கு அவங்கள அடக்கி அமைதியாக்கி, அவங்க பிள்ளையா இருந்தாலையும் கணவனா இருந்தாலையும் அப்பாவா இருந்தாலையும் அம்மாவா இருந்தாலையும் நான் அடக்கி மாற்றி அவங்களுக்கு பச்சையில மருந்து நேரடியாக வரணும் என்கிட்ட. நான் அவங்கள மாற்றி கொடுக்குறேன், அவங்கள அடக்கி கொடுக்குறேன். நான் என்னுடைய வாழ்க்கையை அம்மாளுக்காக முப்பது வயசுல நான் தேகம் பண்ணேன். முப்பது வயசுல எங்கள் அம்மாளுக்காக என்னுடைய வாழ்க்கையை விட்டுட்டு நான் வந்து இந்த ராஜகாளி அம்மாவை நம்பி நான் சின்ன வயசுல ஏழு வயசுல என்கிட்ட வந்துட்டாங்க அம்மா. ஏழு வயசுலேருந்து நான் சாமி சொல்றேன். அப்ப இருந்தே இன்ன வரைக்கும் அம்மா கிட்ட தான் இருக்கேன். நான் முப்பது வயசுக்கு மேல அம்மா கிட்ட நான் ஒரு ஜீவ சமாதின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு இந்த ஒரு ஆலயத்தை நான் ஒரே ஆள் தான் இந்த ஆலயத்தை கட்டி இந்த இடத்த வாங்கி இந்த ஆலயத்தை கட்டி இந்த இடத்துல வந்து வாக்கு சொல்றேன்னா மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களும் நல்லா இருக்கணும். ஒரு ஒரு நேரமும் அம்மா கிட்ட தியானத்துக்கு போற போதும் என் மனமாற ஏம்மா மக்கள் நம்ம மண்ணை வந்து மெரிக்கிறவங்க, நம்ம மண்ணுக்கு வரவங்க, நம்மளை வாக்கு கேட்க வரவங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஏம்மா நீ காப்பாத்தி கொடு அப்படின்னு தான் அம்மா கிட்ட வந்து நான் வாக்குறுதி கேட்பேன். கேட்டு அவங்கள நல்ல முறையாக காப்பாத்தி கொடுப்பேன். அதான் பில்லி சூனி ஏவலு என்னால் கை காலெல்லாம் நடக்க முடியலன்னு சொல்லி கூட கொண்டாந்து விடுங்க. அவங்கள நல்ல முறையாக அவங்களுக்கு என்ன செய்யணுமோ நான் செஞ்சு நான் ஒரு மந்திரத்தை போட்டு நெத்தியில பொட்டை வச்சு அம்மாளோடைய கயிறு எடுத்து ஒரு கையில கட்டி எழுந்து நடனா நடக்க வைப்பேன். அந்த அளவுக்கு என்னுடைய அம்மா கிட்ட நான் ஒரு தியாகம் பண்றேன். என் அம்மா கிட்ட என்னுடைய பாதத்துல இருக்கிறேன். நான் மக்களுக்கு நான் சேவை பண்றேன். எங்க இருந்தாலும் இன்னைக்கு பாம்பாய், டில்லி, பூனா, இன்னைக்கு எந்த திருப்பதி எல்லாம் நம்ம சுத்து பக்கத்துல இருந்து எப்படி இருந்தாலும் என்னுடைய ஆலயத்துக்கு தேடி வராங்க மக்கள். இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லது பண்றேன் பாருங்க. இன்னைக்கு கூட வந்திருக்காங்க.
ம்
அவங்களெல்லாம் கூட நீங்க கேளுங்க என்ன ஊர்ல வந்தாங்க.
ம்
ரொம்ப ரொம்ப தூரத்துல இருந்து தான் வருவாங்க.
ம் ம்
மக்களுக்கு வந்து நான் சேவை பண்றேன். மக்களால் நான், மக்களுக்காக நான்.
அம்மா, இப்போ நீங்கள் வந்துட்டு இது இப்போ கயிறெல்லாம் கட்டுறவங்கல்ல, அது வந்து எத்தனை நாளைக்கு வரைக்கும்?
எத்தனை நாள் எல்லாம் கிடையாது.
ம்
அதை ஒரே டைம் கயிறு கட்டுறது, மருந்து வவுத்துக்கு சரக்கு அடிக்கிறாங்களா கொடுக்குறேன் ஒரே நாளைக்கு தான்.
ம்
ஒரே நாளைக்கு கொடுத்து நான் கயிறு கட்டி நான் அந்த அளவுக்கு அவங்கள கட்டு போட்டு அனுப்புவேன்.
ம்
அதை மீறி அவங்க சாப்பிட்டாங்கன்னா மூக்குல வாயில ரத்தம் வரும்.
ம்
அவங்க நான் பண்ணது தப்புன்னு திருப்பி என்னுடைய இடத்துக்கு வர வச்சிருவேன்.
ம் ஓகே ஓகே.
வந்துருவாங்க அவங்களே. அந்த அளவுக்கு அவங்கள நான் காப்பாத்தி கொடுக்குறேன். ஆமா, மக்களுக்கு சேவை பண்றது வந்துட்டுங்க, அவங்கள காப்பாத்துவோம்.
ஆ
வீட்டுக்கு எல்லைக்கட்டு கட்டி அஷ்டபந்தனம் ரெடி பண்ணி வைக்கிறது எல்லாமே செஞ்சு கொடுப்பேன்.
ம் ம்
தெய்வம் இல்லை இந்த வீட்டில், நாங்கள் ஒரு பணங்காசு இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் பிஸ்னஸ் எல்லாம் தோத்துட்டோங்க, நாங்கள் கடங்காரம் ஆயிட்டோங்க, என்னை காப்பாத்தியம்மான்னு சொல்லி வரட்டும், நான் காப்பாற்றி கொடுக்குறேன்.
ஆ ஆ ம் ம்
நான் காப்பாற்றி கொடுக்குறேன். என்னுடைய தாய் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை.
ஏன்னா அந்த உயிர் உடல் அவ்வளவு, அவங்கக்கிட்ட இருந்து நான் காப்பாற்றி கொடுக்குறேன்.
ஆமாம்
அதுதான் என்னுடைய இது.
ஆமாம். இந்த புத்து
இந்த புத்து வந்து பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா வந்து லேண்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ ம்
அவங்க ரெடி பண்ணி அவங்க தான் இந்த புத்துக்கு வந்து வந்து பூஜை பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து நிறைய காசும் கொடுத்துருக்காங்க. இந்த சீட்டு போட சொல்லி காசு கொடுத்துருக்காங்க.
ஆ
இது சீட்டு போடுறதுக்கு இடம் இல்லாமல் இடத்த கொஞ்சம் பார்த்துன்னு இருக்கிறோங்க.
ம்
இடம் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த புத்தை வந்து நவுத்தி எல்லாம் ஒரு பக்கமாக வச்சு அதுக்கு மேலே சீட்டை போட்டு ஒரு பிரபலமாக பண்ணலாம் அப்படின்ட்டு என்னுடைய வீடியோவில எல்லாம் நிறைய போட்டு இருக்கேன் பாருங்க. அம்மா வந்து அழகாக வந்து ஏறுவாங்க, மேலே அந்த இது வரைக்கும் ஏறுவாங்க.
ம் ம்
அம்மா கிட்ட சிலை வரைக்கும் பாதத்து மேலையெல்லாம் ஏறுவாங்க, இறங்குவாங்க, அப்படியே உள்ளுக்கு வருவாங்க. நான் எல்லாம் எடுத்திருக்கேன். கையில் பிடிச்சி அசாது அந்த டப்பாக்குள்ளே போட்டு கொண்டு போய் அப்படி விட்டுட்டு வந்துடுவேன்.
ம் ம்
எல்லாமே பண்ணுவேன் அம்மாளுக்காக. இன்னைக்கு வந்து பாருங்க எல்லாமே வளைகாப்பு.
ஃபஸ்ட் ஆ
அவங்களுக்கு வந்து கல்யாணம் புள்ள வந்து உடம்பு சரியில்லாத இருந்தான்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு அவனை உட்கார வச்சு செஞ்சு முடிச்சு அதுக்கு மேல்பட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்ற ஒரு குறைய வந்து பச்சையில மருந்து கொடுத்து மக்கள் அவங்களுக்கு இன்னைக்கு மாசமா இருக்காங்க.
ம் ம்
வளைகாப்பு வந்து அம்மா முன்னாடி அஞ்சு மாசத்துக்கு பண்ணணும்னு வந்திருக்காங்க. பாருங்க, நீங்க அவங்களையும் கேளுங்க, என்னத்துக்குமா வந்திருக்கிறங்கன்னு நீங்க கேளுங்க. நான் இங்க சொல்றேன், அவங்க இப்பதான் வராங்க. நீங்க எதுக்குமா வந்திருக்கிறங்கன்னுட்டு நீங்க கேளுங்க.
ம் சொல்லுமா.
இந்த தம்பி வந்து நம்ம கோயில் கட்டின புதுசுல இந்த தம்பி வந்து உடம்புக்கு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லாம நம்ம இடத்துக்கு கூட்டின்னு வந்தாங்க.
ம் ம்
அதை வந்து அந்த தம்பிக்கு சரி பண்ணி நல்ல முறையா அவனை வந்து இன்னைக்கு ஒரு ஒரு டாடா ஏசி வாங்கி ஓட்டுறான். அதே நிலைமையில வந்து மாங்கல்யம் வந்து கூடி வரல, அவனுக்கு ரெண்டு மாங்கல்யன்னு சொல்லி ஜாதகாரன் சொல்லிட்டான். அந்த மாங்கல்யம் தோஷத்தையும் நான் தான் பண்ணேன். அந்த தோஷத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு மூணே மாசம்தான் நாள் கட்டுவேன். இத்தனை மாசத்துக்குள்ள கல்யாணம் முடியணும்னு சொல்லி நாள் கட்டி தான் நான் தாயத்து போட்டு அனுப்புவேன் அவங்களுக்கு. எல்லா பரிகாரத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மாங்கல்ய தோஷமும் செய்வேன். செஞ்சு முடிச்சுட்டு மூணு மாசம் மூணு நாளுக்குள்ள அந்த மாங்கல்யம் முடியணும், அவன் கழுத்துல கையில ஏறணும் அப்படின்னு சொல்லி அதே மூணு மாசத்துல எவ்வளவு நாள் முடிஞ்சு
பதினஞ்சு நாளுக்குள்ள
ஆ பாஞ்சு நாளைக்குள்ள மாங்கல்யம் நாள் கட்டுவேன்.
ம்
அந்த பாஞ்சு நாளைக்குள்ள அவங்க பொண்ணு பார்த்து அவங்க அம்மா தான்
ம்
முகூர்த்தம் பண்ணாங்க.
முகூர்த்தம் வந்து முடிஞ்சுது. அன்னதானம் கொடுத்தான் புள்ள வந்து கோயிலுக்கு திருநாவுக்கு எதுன்னு சிப்ப அரிசி எட்டுன்னு வந்த ரெண்டு ரெண்டு சிப்ப அரிசி எட்டுன்னு வந்து அன்னதானம் கொடுத்தான் புள்ள.
எத்தனை? ம்
பாஞ்சு நாள்லயே கல்யாணம் முடிஞ்சுது. அதுக்கு இந்த பாப்பாவுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு மருந்தும் நான் தான் கொடுத்தேன். குழந்தை இல்லைன்னு மருந்து கொடுத்து இன்னைக்கு வந்து எத்தனை டைம் மருந்து குடிச்ச?
ரெண்டு டைம் படிச்சேன்.
ரெண்டே டைம் தான் மருந்து. மூணு டைம் கொடுப்பேன் மூணு மாசத்துல. ஒரு மாசத்துல ஒரு நாள் தான் கொடுப்பேன், மூணு டைம் கொடுப்பேன். அந்த ரெண்டே டைம் தான். முதல் டைம் குடிக்கும்போது இதாயிடுச்சு, ரெண்டாவது டைம் கொடுக்கும்போது மருந்து நின்றுச்சு. இப்போ எத்தனை மாசம்?
அஞ்சாவது.
அஞ்சு மாசம். அஞ்சாவது மாசம் வளைகாப்பு வந்து அம்மாளுடைய ஆலயத்துல தான் பண்ணணும்னு கோரிக்கையாவே வந்திருக்காங்க அவங்க.
ம் ம்
பெண்ணாத்தூர் பக்கம் அவங்க திருவண்ணாமலை கிட்ட.
ஆ
ராமவரம்.
காமவரன்னு அங்கிருந்து வளைகாப்பு வந்து இந்த பாப்பாளுக்காக இன்னைக்கு நடக்குது.
ம்.
இன்னமும் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நாம சேவை செய்யணும். மக்களும் நல்லா இருந்தா அது என் தாய்க்கு செஞ்ச புண்ணியம். நான் அவங்களுக்காக நான் கேட்பேன். அதுக்கு மேல்பட்டு முனீஸ்வரனுக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கோழி அறுத்து அவருக்கு சரக்கு சுருட்டு எல்லாமே படையல் போட்டு பொறி கல்யாணம் வச்சு படைச்சி அவருக்கு முடிச்சுட்டு அதுக்கு மேல்பட்டு திரும்பி எக்ஸ்ட்ரா கறி வாங்கின்னு வந்து குழம்பு வச்சு கறி குழம்பு வச்சு நைட்டு ஏழு மணிக்கெல்லாம் படையல் கொடுத்துருவேன் இவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு முடிச்சுட்டு தான் நான் அதுக்கு மேல்பட்டு உக்காருவேன் சாப்பிட்றதுக்கு.
ம்.
சாப்பிட்டுட்டு படுப்பேன்.
ம்.
இதுதான் என்னுடைய இது. நான் அந்த அளவுக்கு சேவை பண்ணின்னு போயின்னு இருக்கிறேன். இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயசு ஆனாலையும் எல்லாமே நான் ஒரே ஆள் தான் இதெல்லாம் ரவுண்டு கட்டி புற க்ளீன் பண்ணுறது, அவசியம் பண்ணுறது யாரையும் விட மாட்டேன். நானே பண்ணுவேன்.
ம்.
என் தாய் மேலே கை வைக்கிறது என் மேலே கை வைக்கிறதும் ஒன்றுன்னு நினச்சின்னு அப்படியே என் உடம்பு துடிக்கும்.
ம்.
ஏன்னா நான் முப்பது வயசுல என் தாய்க்காக என் வாழ்க்கையை வா அர்ப்பணித்தேன். அதுலேருந்து என் உடம்பை யாவனும் தொட்டு பார்க்கறதுக்கு நான் இல்லை. அதே மாதிரி என் தாய் மேலே இன்னொருத்தர், அவளும் என்ன மாதிரி பெண்ணு, அதை தொட்டு அவசியம் பண்ணுற போது அவங்க உடம்பு சிலுக்குன்னு சொல்லி நானே பண்ணுவேன்.
ம். ம்.
அதான் என் தாய்கிட்ட இருக்கிற உண்மை. நான் அந்த அளவுக்கு செய்கிறேன்.
ம்.
இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், வந்த மக்கள் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், நாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
ம்.
அரசியல்வாதி கூட ஒருத்தன் ஜெயிப்பான் ஒரு தோக்குவான்னு கூட அது கூட சொல்லுவேன்.
ம்.
என்னால் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க, அவங்கவுங்க வந்து இன்ன வரைக்கும் செஞ்சுன்னு இருக்காங்க, வராங்க, கும்பிடுறாங்க அம்மாவுக்கு.
ம். ம்.
நந்தவாடி ராஜா வந்து
ஆ நந்திவாடி ராஜாவை ஜெயிச்சிருக்காங்க, செஞ்சிலேயே கூட எல்லாம் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, அமைச்சர் வரைக்கும் ஆயிருக்காங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு நான் பேர் எடுக்கிறேன், அந்த அளவுக்கு அம்மா கிட்ட இருக்கேன். இருபத்தி நாலு மணி நேரமும் நான் ஆலயத்தில் தான் இருக்கேன். நான் தூங்குற இடம் இதுதான். மண்ணா இருந்தபோது கட்டுறதுக்கு ஆரம்பிச்சு பாரு, அன்னைக்கு படுத்த இடம் தான் இன்ன வரைக்கும் இந்த ஆலயத்தில் தான் அங்கே தூங்குறேன். எத்தனை மணிக்கு யார் வந்தாலும் நான் ஏந்திரிப்பேன், எழுந்து என்னம்மான்னு கேட்பேன். எனக்கு அந்த ஒரு பண்பாடு இருக்குது. ஒருத்தரை மூஞ்ச காமிக்க மாட்டேன், வாங்கன்ற மரியாதை மட்டும்தான் என்கிட்ட இருக்கும். அதை பழகிட்டேன் நான் சின்ன வயசுல இருந்து அம்மா கிட்ட.
ம்.
பாருங்க, வாங்க, நல்லா இருங்க.
ம்.
என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் மக்களுக்கு, என் தாய்க்கு கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குறேன்.
கண்டிப்பாம்மா, எல்லாமே நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும்.
நடக்கும். இன்னும் அந்த கட்டுறதையும் ஆலயத்தை கட்டிடுவேன்.
கண்டிப்பாக நடக்கும்.
கட்டிட்டு மக்கள் எல்லாருக்கும் பண்ணிட்டு நான் ஜீவ சமாதியை போகும்போது அந்த மண்ணை வந்து மெரிச்சிட்டு போனேன், அவங்க இன்னும் நல்லா இருக்கணும் தான் நான் உட்காருவேன் அந்த இடத்துல.
நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும்மா. ம். ம்.
அந்த நிலைமைக்கு வருவேன்.
ம். சரி.
அம்மா போட்டு வைக்கிறேன். அந்த அளவுக்கு என் தாய் இருக்கா. நான் அவளுடைய பொண்ணு, அவளுக்கு ஜீவசமாதி. நான் பிறந்தும் போதே மாரியாத்தா திருநாள்லயே நான் பிறந்தவோம். என் பேரே மாரியம்மா தான்.
ம்.
நான் ஏழு வயசுல என்கிட்ட என் தாய் வந்தாங்க. இன்னைக்கு அவளுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவகிட்ட வந்துட்டேன். நான் நான் ஜீவசமாதி அவளுக்கு என்னைக்கும் நான் ஜீவசமாதி ஹைகோர்ட்ல வ வக்கீல் வச்சு போட்டு இருக்கேன்.
ம்.
மேகநாதன்ற வக்கீலை வச்சு நான் ஜீவசமாதிக்கு அரசாங்கத்தை அங்கீகாரமா நான் வாங்கி உக்காரணும்னு இருக்கேன்.
ம்.
அந்த அளவுக்கு என் தாய்கிட்ட இருக்கேன்.
எது அந்த அம்மா
இந்த ஒரே ஆள் தான் நான் இந்த இடத்த வாங்கி கட்டி வந்திருக்கேன். யாரும் எனக்கு ஒரு ரூபாய் கொடுத்து ஆதரிக்கல. கேளுங்க, வாங்க, உங்களுடைய பிரச்சனை தீரும் ஐயா, தீரும்.
சந்தோஷம். சரிம்மா, ஆ சரிம்மா, நான் போய்.
உன்னை நல்ல நிலைமைக்கு நான் ஒரு ஆள் எடுத்து செய்யறேன்.
ம்.
இது என்னால முடிஞ்சது நாற்பத்தி ரெண்டு அடி எனக்கு ஒரு ரெண்டு அடி இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு அடி அம்மால நிறுத்தி இந்த இடத்துல வந்து அம்மா கிட்ட வழிபாடு பண்றேன்.
ம். ம் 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 மேலே தூக்கு, இப்படி வா, பின்னாடி வா.
இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் என் தாயை தான் நான் வணங்குறேன்.
அது ம் அப்படியே பின்னாடி போ. ஆ
இருபத்தி நாலு மணி நேரம் ராத்திரிக்கு எல்லாமும் சுத்துவேன், ரவுண்ட் அடிப்பேன், உக்காருவேன், ஏந்திரிப்பேன். நீ இல்லாம எனக்கு என்ன ஏமானுவேன். அதுதான் ஒரு நாளைக்கு நைட்ல கூட ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் நான் தூங்குவேன்.
ம்
அது எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு அவங்கள வணங்கி.
ஆமாம், இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த கடவுள் வந்து எந்த இடத்துல? இங்கே வந்து அங்கே கருவறையில் இந்த இடம் அப்படின்னா உங்களுக்கு கொ- இது கட்டுங்க.
என்னை நம்ம இடம் வாங்குறதுக்கு எனக்கு காமிச்சதே வந்து இந்த இடம் தான் காமிச்சாங்க.
ஆ இந்த இடம். ஆ
காமிச்சு பின்னாடி தான் நான் வந்து வாங்கினேன்.
ம் ம் ம்
நாம வந்து செஞ்சு நம்மளுக்கு வீடு வாசல் எல்லாமே அங்கிருந்து எனக்கு இடத்த காமிச்சது. நான் எவ்வளவு இடமெல்லாம் பார்த்தேன்,
ம்
இடமும் வந்து தேவஸ்தானத்தில் குபேந்திர மலை வந்து நீராகப்பட்டது.
அகல அகலமா இடமா பார்த்தேன்.
இது தேக்கம் இருக்கு, என்ன பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
சரியா? அந்த மாதிரி நான் இடத்த நிறைய இடம் பார்த்தேன்.
ம்
அவங்க எனக்கு காமிச்சது இந்த இடம் தான்.
ம்
இந்த இடத்த காமிச்ச பின்னால்தான் இந்த இடம் வாங்கி நான் இந்த ஆலயத்தை கட்டினேன்.
ம் ம்
பாருங்க எங்களுடைய ஆலயம்.
இமயமலை இமயமலை
அம்மா வந்து இவங்களை வந்து எங்கிருந்து கொண்டாந்து தெரியுமா?
ம் ஆ
நான் பத்ரிநாத், கேதார்நாத், இமயமலை, இமயமலையில எடுத்துட்டு வந்தேன் இவரை.
ம் ம்
இமயமலையில ரெண்டு பேரையும் வச்சிருக்கேன் பாரு. இமயமலையில எடுத்துட்டு வந்து நான் அங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு தூரம் தண்ணிக்குதா, எவ்வளவு தூரம் மண்ணு இருக்குதா எல்லாத்தையும் கொண்டாந்து இந்த மண்ணுல போட்டு கட்டினேன்.
சிவன் பார்வதி. ம் ம்
இமயமலையில தண்ணி எடுத்து வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க நாங்க ஒரு பொம்பளை.
பா சத்தியமாக இதெல்லாம் கிரேட் தான்.
இன்னமும் வச்சிருக்கேன் அந்த தண்ணி, இன்னமும் வச்சிருக்கேன் கை.
ஆ ஆ
இமயமலையில இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தேன். எல்லா தளத்துலயும் பத்ரிநாத், முக்குர்நாத், கேதார்நாத் எல்லா நாத்து இதுலயும் தண்ணி எடுத்துட்டு வந்து இப்படி விஜயவாடா, இப்படி திருப்பதி போனேன்.
ம்
திருப்பதியில எடுத்த தண்ணி விஜயவாடாவில இருந்து கனகதுர்காவில இருந்து அந்தாண்ட ராஜஸ்தானம், குஜராத், மகாராஷ்டிரா, அப்படியே இமயமலை, காசி, ஜம்மு காஷ்மீர் அப்படி நுழைஞ்சு இப்படி பூனா, பூனாவில இருந்து பாம்பாய், பாம்பாயில இருந்து பெங்களூர், இந்த வழி அப்படி வந்து எல்லாத்தையும் முடிச்சு லாஸ்ட் கட்ட எங்க அம்மால வந்து இந்த இடத்துல ஆலயத்தை கட்டினேன்.
ம் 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 ம்
இவ்வளவு தூரம் முடிச்சிட்டு வந்து நான் ஒரு பெண்ணா என் தாய் விடுவா. இன்னமும் நிறைய ஆலயத்தை கட்டுவேன். இன்னமும் வந்து என் தாய் மாதிரி அப்படியே சிவலிங்கம், சிவனும் சக்தியும் ஒன்னும் அப்படியே உக்கார வச்சு விநாயகர் ஒரு மடியில, முருகரை ஒரு மடியில வச்சு ஒரு இருபத்தி ஒரு அடி பீடம் போட்டு கட்டி அதுக்கு மேல வராயி ஒரு சமா வராயி கோயில் கட்டிட்டு என் குலதெய்வம் பெருமாள் அதவும் நான் கட்டிட்டு அப்படியே பூரா வர லட்டின்னு பாத்ரூம் எல்லாம் போட்டு மக்கள் வந்து நிறைய அந்த இடத்துல வந்து உக்காந்து நான் நல்லா இருக்கிறன்ற எண்ணத்தோட போகணும்.
ம் ம் ம்
அந்த அதே இடத்துல நான் ஜீவ சமாதி கட்டணும். அந்த அளவுக்கு இன்னமும் நான் இவளுக்காக போயின்னு இருக்கேன். சாப்பிட மாட்டேன் ஐயா நான்.
ம்
நான் நைட்டு சாப்பிட்டது வாக்கெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு தான் நான் நைட்டுக்கு சாப்பிடுவேன்.
ம்
வாக்கு சொல்லி முடிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அதே எனக்கு பழக்கம் ஆகி போச்சு.
ம்
சாப்பிட்டுட்டு நிம்மதியாக உட்காந்து வாக்கு சொல்ல மாட்டேன்.
ம் ஆமாம்.
அந்த வாக்கு பொய்யா போயிடும். சரியா? அவளுடைய இடத்துல இருக்கிற போது அவளுக்கு உண்மையா இருப்பேன்.
ம்
காலையில அம்மாளுக்கு சாப்பாடு செஞ்சு அப்புறம் எல்லாருக்கும் அன்னதானம் கொடுப்பேன்.
ம் ம்
தக்காளி சாதம் செஞ்சு வர மக்களுக்கும் கொடுத்துருவேன் சாப்பாடு.
ம்
யாருங்க வந்து பட்டினா போகக்கூடாது. அந்த அளவுக்கு தான் அம்மா கிட்ட நான் சேவை பண்ணின்னு இருக்கேன். பாருங்க, இந்த ஆலயத்துல முடிஞ்ச வரைக்கும் யாராவது உதவி பண்ணணும்னாலே அந்த அம்மாளுக்கு வந்து அவங்க பண்ணிட்டு போட்டோம்.
அம்மா வந்து இவங்க வந்து வைஷ்ணவி வச்சிருக்கேன், வைஷ்ணவி. இவங்க வந்து நாராயணி, எங்க அண்ணனுடைய தங்கையாரு.
ம்.
நாராயணி எங்க அண்ணனுடைய தங்கையார் இவங்க.
ம்.
இவங்க துர்கை அம்மன்.
ம்.
பெண்களுக்காக சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லி மடிப்பிச்சு போட்டு எங்களுக்கு மாங்கல்யத்துக்கு பூவும் பொட்டுமா வைக்கிறவ, சுமங்கலியா வைக்கிறவ என் துர்கா தேவி இவ இந்த இடத்துல. எட்டு கையம்மன் இவங்க, எட்டு கையம்மன் காளி தான் எட்டு கையம்மன். எதிரிங்கன்னு வந்து என்னை எட்டி அடிப்பாங்க.
ம். அதே எட்டு கை.
ஆமா, அதுதான் எட்டு கையம்மன். இவங்க வந்து வதம் பண்றது கணவனுக்கு காலால போட்டு மெரிக்கிறவங்க இவங்க. இவங்க ஆணு திறந்து இவங்களை மீறி வந்துட்டு இருந்தா உலகமே அழிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா,
உலகமே அழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த கோபத்தை தணிக்க தான் அவர் வந்து மிலாந்து படத்தை நம்மளை மீறி நம்ம பொண்டாட்டி போக மாட்டாங்க அப்படின்னுட்டு காளியா அவதாரம் எடுத்தவங்க, சத்தியா இருந்தவங்க காளியா அவதாரம் எடுத்து இந்த இடத்துல வந்து இந்த அம்மா இருக்காங்க.
சிவன் வந்து
இந்த ஆலயத்தை கட்டிட்டு இந்த இடம் தான் நான் வாக்கு சொல்ற இடம்.
ம்.
நான் இந்த இடத்துல வாக்கு சொல்றது உக்காந்து குறிமேடை இது.
ம்.
இங்கதான் வாக்கு சொல்லுவேன். எப்படியா அந்த பில்லி சூனி யாவுலு விட்டாலும் சரி அடிச்சு தருத்துவேன், ஓட்டி கொடுப்பேன்.
ம். ம்.
அந்த அளவுக்கு எனக்கு தெம்பு இருக்கு. சுடுகாட்டு வேலை என்ன, சுடுகாட்டுலயே நைட்டு பன்னெண்டு மணில ஒரு மணி இல்ல நான் உக்காந்து செய்வேன். எனக்கு அந்த அளவுக்கு என் தாய் தைரியம் இருக்கா.
ம்.
நீ நன்றி, நான் முன்ன போ, நான் நான் முன்ன போயினே இருக்கிறேன், நீ வாடின்னு வா, என்னை ஒரே வார்த்தை சீண்டு வா, தட்டு வா, அப்படியே பக்கமே போவோம், கடிக்காது.
ம். ம்.
இவ்வளவு பெருசுனாலும் இங்கிருந்து ஏறு இப்படி இறங்கும், கவனியே இருப்பேன், ஒண்ணும் பண்ணாது, என்னை ஒண்ணும் பண்ணாது.
ம். ம்.
ஒரு டைம் உள்ள போய் இதுல நுழைஞ்சும் போது அப்படி கையை விட்டு இழுத்தும் போது இங்க கொத்தனாங்க, இங்க கொத்தனாங்க,
ம். ம்.
எதுவுமே ஆகல, கொத்துனாங்க.
ம்.
அப்படி வீங்கிச்சு. ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு விசக்கல்லு கல்லு வைப்பாங்க அப்பெல்லாம், கல்லு வச்சாங்க.
ம்.
அந்த ஒரு மூணு நாள் இருந்து அந்த கல்லு விழுந்துதான் சரியாயிடுச்சு. எந்த மா மாத்திரை இல்ல, மாயம் இல்ல, ஒண்ணுமே இல்லை. அவளோட சித்து விளையாட்டு.
அதான் அதான். என்ன நடக்குதுன்னா அதான் நடக்குது.
அம்மாளுக்காக தான் சொல்றேன். என் தாய்க்காக நான் நிக்கிறேன்.
ம்.
மக்களுக்கு சேவை பண்ணணும், மக்களை காப்பாத்தணும், அதான் என்னுடைய இது.
ம்.
தொழிலுங்கள்லாம் வசதி இல்லைனாலையும், தொழில தோத்துட்டனாலையும் சரி, நான் லாஸ் ஆகி நிக்கிறனாலையும் சரி, அவங்கள கை கொடுத்து நான் தூக்கி விடுறேன்.
ம்.
கை கொடுத்து நான் தூக்கி விடுறேன்.
ஆ.
என்கிட்ட வந்த வரட்டும். நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் ராஜகாளி அம்மனுடைய ஆலயம். திருவண்ணாமலையிலேருந்து நம்ம கோயில் வந்து முப்பது கிலோமீட்டர், மேல்மலையனூர்ல இருந்து பத்து கிலோமீட்டர், செஞ்சில இருந்து பத்து கிலோமீட்டர், விழுப்புரத்துல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், திண்டிவனத்துல இருந்து நாற்பது கிலோமீட்டர் நம்மளுடைய ஆலயம் இருக்கிறது. இங்க வந்து மக்களுக்கு நான் கரெக்டா அட்ரஸ் கொடுக்குறேன்.
ம்.
அந்த அட்ரஸுக்கு கரெக்டாக நிறைய ஃபோன் பண்றாங்க. நிறைய நாங்கள் யூடியூப்ல வந்து போடுறேன், யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
போடுறேன்.
ம்
டெய்லியும் போடுவேன். நான் ஒரு நாள் இல்லாமல் வீடியோ போடுவேன். நான் என்ன செய்யறேன்றது வீடியோ போடுவேன்.
ம் ம்
நான் என்ன ஊருக்கு போறேன்றது வீடியோ போடுவேன். முந்தா நாள் கூட இதுக்கு போயிட்டு வந்தாங்க, அச்சரப்பாக்கம்.
ம்
அங்கே ஒரு அம்மா மயான கொல்ல விட்டாங்க.
ஆமாம்.
அதை போயிட்டு அவங்க வா நீ நடத்தி கொடுன்னு சொன்னாங்க. அந்த அம்மா மேலே சாமி இல்லாம சாமி இறக்கி அவங்கள உட்கார வச்சு இன்னைக்கு ஒரு வாக்கு சொல்றதுக்கு அளவுக்கு நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்
நிறுத்திட்டு நீ உங்க கையால வந்து மயான கொல்ல விடு அப்படின்னாங்க. போயிட்டு பார்த்துட்டு எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்துட்டோங்க.
ம்
இந்த மாதிரி எல்லாம் வெளியிலையும் போவேன்.
ம்
வீட்டுங்களில் ஒரு பிரச்சனைனாலே அந்த வீட்டு வீட்டிலே வந்து நான் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பேன். பெங்களூரே வருவேன், எல்லா ஊருக்கும் போகிறேன்.
ம் ம்
எல்லா வீடும் கடைங்க ஓப்பன் ஆகலை, கடைங்களை வந்து பிரச்சனையாக இருக்குது, கடைங்க வந்து தொழில் நடக்கலைனாலும் அந்த தொழில் நடக்கலைன்னா அந்த கடையில் போயிட்டு நான் பூஜை போட்டு கொடுத்துட்டு வரேன். அந்த கடை எப்படி ஓடாமல் போகுதுன்னு பார்த்துக்கலாம், நாலு மக்கள் வராமல் போகிறாங்கன்னு பார்த்துக்கலாம்.
ம்
அந்த அளவுக்கு நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
ம்
இன்னைக்கு பாருங்க, மக்களால் நான் மக்களுக்காக நான் சேவை பண்ணுறேன்.
ம்
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அருள்வாக்கம்மா, நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் ராஜகாளியம்மனுடைய ஆலயத்திலேருந்து பேசுகிறேன். வணக்கம்.
ஏன் எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
நம்மளுது கேஜிஎஃப்.
கேஜிஎஃப். இந்த இடம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
இதான் ஃபோனில் பார்த்தேன்.
ஃபோனில். ஆ,
சரி, அம்மா பார்த்தோம்.
எத்தனை வருஷமா வந்துருக்கீங்க?
இது
ஃபஸ்ட்டு தான். சரி, வேண்டியதில்லை இல்லை அறுபதா?
இல்லை வந்துக்கிறோம்.
ஆ,
மனசுக்கு வந்துச்சு பார்த்து அம்மா பூஜை போட்டு போனோம்.
நல்லதாக நடக்கும், நல்லதாக நடந்துடும். சரிங்க.
வர்றவங்களுக்கு நல்லது, பல பேர் வர்றாங்க, அவங்களுக்கு நல்லது ஆகுனா போதும்.
ஆ
எங்களை மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லது ஆகுனா இன்னும் ஒரு பத்து பேர் வருவாங்க அந்த அம்மா கிட்ட.
ம் ம்
அதுதான்.
மங்களம் ஒன்றியம், நெடிமூலியனூர்.
ஆ
அம்மா அப்பாவுக்கு மாதத்துல ஒரு நாள் வந்துட்டு போவோம்.
ம் எப்படி
இங்கே நல்லா வந்து போகிறப்ப எந்த குறையும் நல்லா இருக்குது.
எத்தனை வருஷமா
நான் இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு நாலு மூணு வருஷம் வந்து போயிடுவேன்.
மூணு வருஷமா.
ரெண்டு வருஷமாக வந்து போகிறேன். மாதம் ஒரு நாள் வந்துட்டு நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சைடாக இருங்க. ஆ
நல்லா இருக்கும். வந்து போகிறது எந்த குறையும் நல்லா இருக்கும்.
ஆ பெனாத்தூரா? இங்கே எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த இடம்?
நாங்கள் சீமந்தம் இந்த அம்மா வந்து கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுத்தாங்க.
அப்படியா? இந்த இடம் யார் உங்களுக்கு சொன்னது?
அதெல்லாம் எங்கள் தம்பி வந்தாங்க முதல்ல.
இங்கே வந்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுச்சு? எப்படி
என்ன தோணுதுன்னா நல்லா தான் இருக்கிறோம்.
நல்லபடியாக எப்படி அருள்வாக்கில்?
ஆ, நல்லா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ,
நல்லா தான் இருக்கிறோம்பா.
இதை பற்றி
காமகரணம்.
கொஞ்சம் கொஞ்சம் சைடாக இருங்க. ஆ, எந்த ஊர்?
காமகரணம்.
ம் இந்த கோயில் பற்றி உங்களுக்கு தெரியும்?
தெரிஞ்சவங்க சொல்லி நாங்கள் அதனால
அப்படியா? இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து?
ஆ வந்துருக்கோம்.
எத்தனை டைம்?
ரெண்டு மூணு டைம்.
எப்படி இந்த கோயில் பற்றி?
கேட்டாங்க எப்படி இந்த கோயிலுக்கு வந்து எப்படி ரொம்ப வெக்கப்படுறாங்கப்பா.
நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
ஏக்கா கொஞ்சம் தள்ளுக்கா, நான் சாம்பார் எடுத்துன்னு வரேன். ஏக்கா கொஞ்சம் தள்ளுக்கா.
அப்படியே போட்டு பக்கத்துல போய் சாமி காட்டுங்க.
தனித்தனியா தனித்தனியா வைங்க.
அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ண அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ இதாக எண்ட் ஆக போகுது. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அடுத்தது சங்கீத வீடியோ வரும் உங்களுக்கு, அதை பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம்.